ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நிஜமா குழந்தைக்கு கர்கர் கர்னு சத்தம் கேட்டுச்சு. ஸோ டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் காமிச்சா நார்மலா இருக்கு, ஒன்றும் கவலைப்படாதேனாரு. மறுபடியும் டவுட்டுக்கு ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட காமிச்சோம். எல்லாமே நார்மல், கர்கர் சத்தம் குழந்தைக்கு நார்மல்மா அப்படின்ட்டாங்க. சரின்னு விட்டுட்டோம். அடுத்து இப்போ பார்த்தா நிறைய சளி இருக்கு. டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனா, இவ்வளோ சளியோட என்னம்மா பண்ணிட்டு இருந்தீங்க, நிமோனியா வர்ற ஸ்டேஜ் அப்படிங்கிறாங்க. ஒரு தடவை இதே டாக்டர் தான் குழந்தைக்கு நார்மல்மா, கர்கர் சத்தம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். இன்னைக்கு அதே டாக்டர் நெஞ்சு சளி வர வரைக்கும் விட்டுட்டீங்களே அப்படிங்கிறாரு. ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்படி கேட்குற பேரண்ட்ஸ் நீங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். எந்த கர்கர் சத்தம் தப்பு, எதுக்கு டாக்டர்கிட்ட காமிக்கணும், எதுக்கு தைரியமா இருக்கலாம்? ஸோ இதை ஃபர்ஸ்ட் குழந்தை சுறுசுறுப்பா இருக்கு, பால் குடிக்குது, நிம்மதியான தூக்கம், நல்லா முகம் பார்த்து சிரிக்குது, விளையாடுது, சுற்றுப்புறத்துல இன்ட்ரெஸ்ட் காமிக்குது அப்படின்னா குழந்தை நார்மலா இருக்கு. அந்த கர்கர் கர்கர் சத்தம் வந்து நார்மலான சத்தம் தான், நார்மலா காற்று போகிற சத்தம் தான். ஸோ கவலைப்பட வேண்டாம். அதே குழந்தை டயர்டா இருக்கு, டல்லா இருக்கு, முகம் கொடுத்து கூட பார்க்க மாட்டேங்குது, அணத்துது, வேகமா மூச்சு விடுது, ஊ கொட்டுது, அல்லு வாங்குது, இல்ல வயிறு வேக வேகமா ஒவ்வொரு மூச்சுக்கும் நவுந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம டாக்டர்கிட்ட காமிக்கணும்.